ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil Mom in Pattaya channel.
நீங்கள் வந்து இப்போது யூடியூப் செலவை பற்றி சொன்னீங்க இல்லையா?
இன்னைக்கு நம்ம
ம்.
ஸோ அதை பற்றி கேட்கும்போது எனக்கு இன்னொரு கொஷின் கேட்கணும்னு தோணுது.
ம்.
இப்போ என்ன மாதிரி பிகினர்ஸ்க்கும் இல்லைன்னா இனிமேட்டு புதுசாக வரக்கூடிய யூடியூபர்ஸ்க்கும் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம். ம். ம்.
அதாவது எப்போ நம்ம வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமாக வரலாம்?
ஆ ஃபுல் டைம் வரலாம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே வேலையை விட்டுடுறாங்க.
வெளிய விட்டுர்றாங்க.
ஒரு ஐநூறு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தோன்னா விட்டுறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணுறாங்க.
ஃபீல் பண்றாங்க.
ஸோ இதுக்கு நடந்திருக்கு இல்லைங்களா?
அப்படி நிறைய நடந்திருக்கு.
ஸோ இதுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
ம்.
நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்க?
ஓகே. இதுக்கு முக்கியமான இது வந்து ஒரு ம் ப யூடியூப்ன்றது வந்து ஃபுல் நேர ஒர்க்கா இல்ல ஃபர்ஸ்ட்டு. அ பார்ட் டைமாவும் செய்யணும். நிறைய யூடியூபர்ஸ் வந்து அ பார்ட் டைமா கூட செய்து கொண்டிருக்கணும். இப்போ கூட பெரிய யூடியூபர்ஸ் அ சொல்லக்கூடிய அ பெரிய யூடியூபர்ஸ் கூட பார்ட் டைமா கூட செய்து கொண்டிருக்கணும். பட் ஒரு கட்டத்துக்கு பிறகு ஃபுல் டைமா மாறினோம். அ ஏனடா இதில் வர்ற இன்கம் ஓகே என்னபடியே நீ அதுக்கும் போய் அ இதுன்றது தேவையில்லை. வந்து அ உடனே வந்து வெளியே விடணுமோன்றது கேட்டால் நான் சொல்லுவேன் இல்லை. ஏனெண்டா ஒரு எங்களுக்கு விளங்கோணும் அடுத்த கட்டம் எங்களுக்கு எப்போ என்ன மாதிரி இருக்க போகுதுண்டு. ஃபஸ்ட்டு வந்து என்ன என்னை பொறுத்தவரை நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணி கொண்டு வந்தேன். நான் பார்ட் பார்ட் டைமாக இல்லை பொழுதுபோக்கு டைமாக தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து அப்படி இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்த அப்புறம் விடுகிறன்ற ஒரு யோசனை வரைக்கும் கூட இந்த ம மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குறதோன்ற ஒரு யோசனையில் இருந்த நான் ரெண்டாலும் பயப்படாமல் ஒரு முடிவு எடுத்து வந்துட்டேன். ஆனால் வ வரைக்கும் அந்த அந்த பெரிய பதட்டமே எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெருசாக இருந்தது. அடுத்தது என்ன செய்ய போகிறேன், இந்த ரெண்டும் கைவிட்டால் அதுக்கு ஒரு பேக்கப் பிளான் வேணும். அப்படியெல்லாம் யோசிக்கணும். ஏனெண்டா நாங்கள் வந்து யோசிக்காமல் எதையும் செய்ய செய்வோமா இருந்தால் கட்டாயம் நாங்கள் நடுத்தெருவிலான்னு நிற்போம். அப்போ நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரியான இதுகளில் இருக்கணும்.
ம்.
மற்றது ஹார்ட் ஒர்க்குன்றது இருக்கணும்.
ம்.
இப்போ நாங்கள் கொண்டு செய்ய போகிறோமா, அது செய்ய போகிறோம், இது செய்ய போகிறோம்னு பத்து பேருக்கு சொல்லி போட்டு இதுன்றது முக்கியம் இல்லை. நாங்கள் ஃபோக்கஸ் எல்லாமே வந்து இதெல்லாம் இருக்கணும்.
ம்.
சொல்கிறதை விட நாங்கள் செய்து காட்டுறோம் தான் முக்கியம்.
செய்யறது.
அதுதான் மிகப்பெரிய இது. நாங்கள் யூடியூப் சேனல் செய்கிறோம், யூடியூப் சேனல் செய்கிறோம்னு பத்து பேருக்கு நாங்கள் மெசேஜ் பண்ணுறத விட நாங்கள் வந்து ரீச் ஆகி அவருக்கு போய் சேர்ற மாதிரி இருந்தால் அது நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அதான் முக்கியமாக வந்து வேலை வேலைகள் இதுகள் எல்லாத்தையும் டக்குன்னு விடுறத ஃபுல் டைமாக இறங்குறன்றதை யோசிக்க வேண்டிய விடயம்.
கொஞ்சம் யோசிக்கணும்.
ஒரு எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் நம்ம வேலையை விட்டு ஃபுல் டைமாக வரலாம்?
ஆ அப்படியெல்லாம் வேணா சொல்லிடலாம். அது ஏனெண்டா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் எடுக்கிறாங்க, அப்போ ஏர்னிங் வந்து இருக்காது.
இப்போ வந்து சோர்ஸ் ஆட எல்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏர்னிங் வந்து இல்லை,
இப்போ நிறைய முக்கியமாக நடத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை பொறுத்தவரை ஹையாக சப்ஸ்கிரைபர் இருக்கிறது கூட லோவாக வியூஸும் வரும், இன்கமும் வரும்.
இன்கம்
அதே மாதிரி லோவாக இருக்கிறவருக்கு ஹையாகவும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கிறதும் இருக்குது.
ஹையாக வியூஸ் வரும்.
அப்போ இது வந்து ஒரு அல்காரிதம் சம்மந்தப்பட்டது. அவங்களோட டெக்னாலஜி வந்து எப்படி பூஸ்ட் ஆகும் எப்படி போகும்ன்றதெல்லாம் தெரியாது தெரியாது அந்த அப்போ அதுக்கிட்ட மாதிரி ஒன்றை க்ரியேட் பண்ணுவாங்க.
அங்கே வேலை செய்கிறவங்களுக்கே அது தெரியாது.
அவங்க எப்படி போடுற நாங்கள் கண்டென்ட்டை பொறுத்து தான் இருக்கு.
ஸோ இன்னொரு முக்கியமான கொஷின் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
ம்.
இப்போ யூடியூப் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்னென்ன, எவ்வளோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு தேவை, என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவை?
ம்.
பெரிய ஹை லெவல் எக்யூப்மெண்ட்ஸ் தேவையா, இல்லை ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் கூட போதுமா, எடுத்துடலாமா? ஏன்னா இது வந்து இப்போ நிறைய பேர் தெரிய வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போ நானாக நினச்சேன்னா நிறைய பெரிய சைஸ் கேமரா வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் தான் நிறைய உங்களெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு மூணு மொபைல் ஃபோன் வச்சு இப்போல்லாம் எடுத்துடுறாங்க வீடியோ.
ம். ம்.
குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது இப்போ மொபைல் ஃபோனில்.
நல்லா இருக்கு. ம்.
ஒரு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நம்ம வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இப்போதைய காலத்தில் பொறுத்தவரை தொழில்நுட்பம்ன்றது சரியாக வளர்ச்சி அடைஞ்சுன்னு ஓடுது. அதே மாதிரி இப்போ கேமராவுக்கு சமனான்னு சொல்லலாது, அது கிட்டத்தட்ட அதே அளவுக்கு ஐஃபோனுகள், அதே மாதிரி நல்ல நல்ல ஸ்மார்ட் ஃபோனுகள் நல்ல நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஆனால் அது விலை கூட தானே அந்த ஃபோனும். ஆனால் அது ஒன்று வாங்கினாலே ஓகேன்னு சொல்லலாம். ஏனெண்டா அதை நாங்கள் ஃபோனாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், எடிட்டிங்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், அதே மாதிரி கேமராவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ மல்டியாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ அதை ஒன்றை வாங்கினாலே மைக்கும் பெருசாக தேவையில்லை. பட் மைக் கட்டாயம் வேண்டலாம். முதல் முதல் வயர் மைக் வேண்டலாம். வயர் மைக் பார்த்தீங்களா இருந்தால் அது ஒரு குறைய காசாக இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கு நாட்டு அந்த விலைகள் வந்து மாறுபடும். அப்போ நான் வெளியில் பெரிய கேட்கவில்லை. அப்போ நாங்கள் இருக்கிறத வச்சு கொண்டு ஃபஸ்ட்டாக செய்யணும்னா நாங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டாக நாங்கள் ம் ஃபஸ்ட்டு
முதல்ல வந்து நான் கோப்ரோ வச்சிருந்தேன். நாங்கள் முந்தைய அந்த யூடியூபர்னாலே கோப்ரோ வச்சிருந்தா தான் நாங்கள் யூடியூபர்.
அவர் யூடியூபர்னு சொல்லுவோம். இப்போ வந்து அப்படி இல்லை.
இப்போ வந்து அப்படி இல்லை.
ஃபோன் வச்சிருந்து மேக்கப் போட்டாலே சரி யூடியூபர் தான்.
ம் சரி,
இல்லை, ஃபோன் அப்படின்னா எந்த ஃபோனுங்க?
ஆ ஆ
ஐஃபோன் ஹை லெவல் ஃபோன் தான் வேணுமா, இல்லை சாதாரண ஒரு ஒரு லோ budget phone இருந்தால் கூட ஓகேவா?
இல்லை, iPhone low budget phone low budget பார்த்து பார்த்து இருக்கிறது.
camera குவாலிட்டியை பார்த்து வாங்கினோம்னா சரி.
உங்களோட கையில் என்ன நல்ல ஒரு கேமரா குவாலிட்டி இருக்கிற ஃபோனு இருக்குதோ நல்லா. முதல் வந்து வீடியோ கண்டென்ட்டை வந்து நாங்கள் சரியாக கொடுக்குறோம், எங்களுக்கு வியூஸ் வருது, அதுலேருந்து இன்கம் வருதுன்ற ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு
இப்போ இப்போ அந்த இன்கம் இன்கம்மை வச்சு நாங்கள் ஃபோன் வாங்கலாம்னா தான் நாங்கள் அந்த இன்கம்ல தான் ஃபோன் வாங்குவோம்.
அடுத்த ஸ்டெப்பு. இப்போ நாங்கள் எங்கடா காசை போட்டு ஃபோன் பண்ண போகிறோம்ன்றது முட்டாள்தனமான வேலைன்றதை நான் நினைக்கிறேன்.
எங்களோட கையில் காசு.
இப்போ என்னெண்டா இப்போ சரியாக இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணி போட்டு கடைசியாக அதுலேருந்து எடுக்க இல்லாமல் நிறைய பேர் இருக்கு. நம்ம இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து ட்ரோன் வேண்டி விட்டோம், கேமரா வேண்டி, நம்ம அதுக்கு ஸ்டாண்டு லைட்டு எல்லாம் வேண்டிட்டு பார்க்க பத்து ஐம்ப அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு வந்துடும். அதை விட விடுத்து இப்போ நாங்கள் வந்து கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணி எங்களுக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணோம், அதுலேருந்து நாங்கள் போகிறதும் பெட்டரான ஒரு ஐடியா. ஆனால் அப்படி உங்களுக்கு அந்தளவு பலம் இருக்குது, காசுகள் வெள்ளம் இருக்குண்டா அப்படி உங்களுக்கு அது உங்களோட சாய்ஸ். இப்போ சில நல்ல குவாலிட்டியாக செய்யணும்னு நினைச்சால் அப்படி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அதுவும் நல்ல ஒரு இதாக தரும். ஆனால் முக்கியமாக ஆரம்ப நிலையில் ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து நாங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேக்க ஃபோன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து கண்டென்ட் தான் முக்கியம், எக்யூப்மெண்ட் முக்கியம் இல்லை.
அதில் கண்டென்ட் தான் முக்கியம், முக்கியம் இல்லை, அது முக்கியம் இல்லை.
இவர் வந்து ஃபர்ஸ்ட்டாக தொடங்கினதே ஒரு ஒப்போ ஃபோன். என்ன அது கேமரா குவாலிட்டியே இல்லை அந்த ஃபோனில்.
ஒப்போ ஃபோன்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணது இல்லை. அதுக்கு அடுத்த பிறகு நான் இதுலேருந்து இன்கம் வந்த உடனே அதுக்கு கோப்ரோ ஒன்று பண்ணினேன். அதுக்கப்புறம் கோப்ரோ நான் தாண்டிட்டேன். ஏன்னா கோப்ரோ வந்து பிரச்சனை தர வலிக்கிட்டு
இல்லை, கோப்ரோவில் வந்து என்ன பிரச்சனைனா பிசியில் போட்டு திருப்பி ஃபோனுக்கு ஏற்றி அப்புறம் அதுலேருந்து எடிட் பண்ணோம்.
ஃபோன் ஏற்றி அப்புறம் அதே அப்புறம் லேப்பில் போட்டு எடிட் பண்ணி எல்லாம் கஷ்டம்,
ஓ, ஃபார்மேட் மாறும் அதுக்கு வேண்டி.
ஓ
ஃபார்மேட் மாறும்.
ஆ
அதை விட அடுத்தது என்னென்னா அதுக்கு பேட்ரி வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணி கொண்டு போகணும்.
ஓகே,
அப்போ கெப்பாசிட்டி குறைவு, ஒன் ஹவருக்குள் நாற்பது நிமிஷம் பேட்டரி.
ஆமாம், அது ஒரு கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இல்லையா?
அதே மாதிரி அப்படி இப்படி அப்படி சேஞ்ச் பண்ணி கொண்டு இருக்கு. அப்போ இப்போ ஃபோனுகள்லேயே நல்ல கெப்பாசிட்டியாக இருக்குது.
ம்.
அப்போ ஃபோனே இப்போ இல்லை, இப்போ எல்லா யூடியூபர்ஸையும் பார்த்தீங்கன்னா
பெட்டர் சாய்ஸா.
ஃபோன் தான்.
மேக்ஸிமம் ஃபோன் தான்.
ஓகே.
பெரிய யூடியூபர்ஸ், நான் பேர் சொல்லக்கூடிய பெரிய யூடியூபர்ஸை கூட ஃபோனில் ஷூட் பண்ணினேன்.
ம்.
மேக் கூட இப்போ யூஸ் பண்ணுறேன். இப்போ இப்போ யாருமே
ம்.
இப்போ இப்போ மேக் யூஸ் பண்ணுறது
வந்து இப்போ பெரிய அளவில் மேக் யூஸ் பண்ணுறல. ஆனால் மேக் யூஸ் பண்ணிட்டோம். ஆனால் பெரிய அவசரமான கண்டென்ட்டு கூட நாங்கள் கூட மேக் யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
ஏண்ட ஏர்போர்ட்டுகள் அது எழுதுல மேக் யூஸ் பண்ணல, ஏன்டா கட்டாயம் பிரச்சனையாகலாம்.
பிடிப்பாங்க.
ஓகே.
அப்போ அதனால் மேக் யூஸ் பண்ணாமல் ஃபோன்லேயே ஷூட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ.
பட் எங்களுக்கு வந்து கண்டென்ட் தான் முக்கியமே ஒழிய இது முக்கியம் இல்லை.
ம்.
மேக்ஸிமம் இது இப்படி இருந்து வளர்ந்து வர்றது கொஞ்சம் நல்ல, உங்களுக்கு எந்த விதத்துலையுமே பாதிக்காது. ஏதாவது ஒரு தச்சலாக ஒரு பிரச்சனையானா கூட உங்களோட பட்ஜெட்டில் அல்லது ஒன்றிலையும் வந்து தாக்காது. அது
நான் உங்கள் வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ நீங்கள் நிறையா வாட்டி சமீப காலத்தில் இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
நிறைய யூடியூபர்ஸ் கூட எல்லாம் வந்து நிறைய வீடியோஸ் போட்டதெல்லாம் பார்த்தேன்.
ஓகேண்ணா.
ஸோ உங்களோட ஃபேவரேட் யூடியூபர் யார் தமிழ்நாட்டில், அதே மாதிரி ஸ்ரீலங்காவில்?
ஆ எனக்கு எதுவுமே ஃபேவரட்ன்றது எல்லாருமே பிடிக்கும். நான் ஒவ்வொரு முக்கியமான ஒரு தனிப்பட்ட சொல்லல, இந்த ஒவ்வொரு எல்லாரும் தனித்தனி கண்டென்ட் செய்யணும்.
எல்லாரையும் பார்ப்போம்.
இப்போ தனிக்கு தனி கண்டென்ட்ல ஃபேவரட்டானது எல்லாத்தையுமே கல மிக்சட்டாக பார்ப்போம். இப்போ இவர்தான் இவரான்னு சொல்ல கண்டு இல்லை, என்னடா மிக்சட்டாகவே பார்ப்போம்.
இவருக்கு கூட பிடிக்கும்னு சொன்னால் அந்த டெக்னிக்கல் சம்மந்தமாக போட்டால் அதால் கொஞ்சம் ஏடியூடி மட்டும் கொஞ்சம் கூட பார்ப்போம்.
சம்மந்தமாக போடுறாங்கள ரொம்ப பிடிக்கும். ஏ டு டி சேனல் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம்
ஏன்னா அது கொஞ்சம்
நாலேஜபிளா
ஆ,
நாலேஜபிளாக இருக்கிறது. மற்றபடி எல்லாத்தையும் மிக்சட்டாக பிடிப்பேன். மிக்சட் இது பொதுவான இது ஒரு ஆள் ஒரு ஆள் இல்லை. ஏ டு டி அந்த எனக்கு டெக்னாலஜி இது கொஞ்சம் பிடிக்கும்.
இவருக்கு அந்த அதுதான் எங்கே போனாலும் அந்த டெ- அண்டை
இன்றைக்கு கூட இங்கே தாய்லாந்தில் வந்து இந்த இங்கே இந்த டெக்னாலஜியான சாமான்கள் இருக்கும், எங்கெங்கே இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட் இருக்கும்னா தேடிக்கிட்டு தெரியும் இல்லையா?
ம்.
அப்படியான மைண்ட் செட் தான் நான் அதான் சொல்கிறேன்.
எங்கே போனாலும் எல- என்ன பண்ணிட்டு போயிடுவேன் எலக்ட்ரானிக் கடைக்குள்ள.
இந்த கடைக்கு போயிடுவேன், அதான் நடக்கிற
இல்லை, அது எல்லாமே நடக்கிறது தான்.
ஏ
இல்லாட்டி போய் அந்த பூஃபர் பாக்ஸ் அதில் போய் பார்த்து நிற்பேன்.
ம் பார்ப்பேன் எங்கே வேண்டலாம், என்னத்தை பார்க்கலாம், என்னத்தை இல்லை. அதான் ம் அதான் முக்கிய
இங்கேயும் அதே தான் நடக்கும். அவர் ஒரு ஷாப்ல இருப்பாரு. நாங்க வேற ஃப்ளோர்ல இருப்போம்.
நாங்கள் ரெஸ்ட் ரெஸ்ட் ஷாப்பில் நிற்பேன், இவன் போய்
முக்கியமாக
ஆமாமா.
அங்கே நிற்பேன்.
அதேதான்.
ஆ முக்கியமாக ஆண்களுக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள்னால ஆண்களுக்கு இதுதான். அதான் சொன்னேன், இந்த சேனல் விஷயம் வரைக்கும் அப்படி சொல்கிறேன். அந்த எலக்ட்ரானிக் இதெல்லாம் கொஞ்சம் கூட விரும்பி பார்ப்போம். அவ்வளோ
நாங்கள் வந்து ஒரு இருநூறுவாக்கு ஏதாவது, நாங்கள் அப்படிதான், நாங்கள் கேர்ள்ஸ் வந்து லோ பட்ஜெட்லாம் வாங்குவோம்.
ஆ.
இருநூறுவா இதே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போயிடுவோம்.
ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
ஒரே இதாக பில்லை வச்சு விட்ருவாங்க.
ஆனா நம்ம இவ்வளவு வாங்கியிருக்கோம்னு அந்த
ஒரு
ம்
ஐட்டம்ஸ் கணக்கு தான்
ஆ,
ம்
வரும். அவங்க ஒண்ணே ஒண்ணு வாங்கிட்டு வந்ததா தான் கணக்கு
ஆ, ஆ.
பெருசாக இருக்கு.
எனக்கு தெரியும் நீங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து நம்பர் த்ரீக்குள்ளே இருக்கீங்க இல்லையா?
ம்
இப்போ நீங்கள் தான்.
நான் அப்படி சொல்ல மாட்டேன், நிறைய பேர் இருக்கிறாங்க.
நாங்க சொல்றோம். நாங்க சொல்றோம்.
நான் பாக் நான் சொல்கிறது வந்து நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வைஸில் சொல்கிறேன்.
ம் நான் சப்ஸ்கிரைபர்
ஸோ உங்கள் உங் உங்களோட ஃபேவரேட் யூடியூபர்ஸ் ஸ்ரீலங்காவில் யார், அது சொல்லலாமா?
எல்லாரும் தான் பிடிக்கும். நான் தான் இது பெருசா கோத்து விட்டுருவீங்க.
கோர்த்து விடுற கொஸ்டின் தான்.
எல்லாருமே பிடிக்க மாட்டேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தான்.
எல்லாருமே எங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்புறம் சொல்லுங்க.
எங்கள் எங்கள் சர்க்கிள்லேயே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஸோ நீங்க வந்து மற்ற யூடியூபர்ஸோ ஃபேமிலியா மீட் பண்ண அதை கண்டென்ட் இல்லாம பர்சனலா மீட் பண்றதுலாம் இருக்கா?
ம் ஆ பர்சனலாக காண்றதாங்க.
கெட் டுகெதர் மாதிரிலாம் பிளான் பண்ணுவீங்க. சரி ப்ரோ, நீங்கள் இப்போ தாய்லாந்து வந்து எத்தனை நாள் ஆச்சு?
தாய்லாந்து வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்ல ஆசை தான்.
ஒரு மாதம்.
பட் பத்து நாள் ஆச்சு. நல்லா இருந்துச்சு தாய்லாந்து. தாய்லாந்தை பொறுத்தவரை பேங்காக், பட்டாயா உண்மையிலேயே
ஆனா எல்லாரும் பட்டாயாவா சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பேங்காக்.
பேங்காக் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாமே பிடிச்சிருக்கு. இந்த மக்கள் நல்ல அமைதியான மக்கள். பேங்காக்கை பொறுத்தவரை, தாய்லாந்தை பொறுத்தவரை இந்த இவங்க வந்து கொஞ்சம் அமைதி, யாரோடையும் போய் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. மற்றது இந்த வாகன சத்தம்ன்றது இந்த டவுன் நடு வீதி.
நீங்கள் மெயினாக ஹார்ன் சத்தமே கேட்டிருக்க மாட்டீங்க போல.
ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
ஓ
மதியம் ஹோன் சவுண்டே வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ நடு ரோட்டில் போய் நித்திரவுண்டா கூட வந்து அடித்து எழுப்ப மாட்டாங்க. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க, அவ்வளோ வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன்.
எழுப்ப மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களை எழுப்புவாங்க. ஆமா
அவ்வளோ பொறுமையான ஆட்கள்.
ஆமா.
எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் பேசாமல் அப்படியே இருப்பாங்க. அதை நினைச்சால் இந்த இடத்த மெய்சிலுக்கு.
ம்.
ஆனால் இப்படித்தான் இப்போ பெரிய பெரிய நாடுகள் இருக்கு. இதுவும் பெரிய நாடு தான். இப்படி தான் எல்லா பெரிய நாடுகளும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆமாம், ஏன்னா நம்ம நம்ம ஊரில் மே பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவாக வேணா இருக்கட்டும், தாய்லாந்துனால இலங்கையும் அப்படிதான்.
ம் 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 இலங்கையில என்ன? ஆ இலங்கை
தாய்லாந்துனாலே ஒரு ஒரு தப்பான ஒரு மித்து இருக்கு.
ஓ மித்து இருக்கு.
அது வந்து உண்மை இல்லை ஆக்சுவலாக.
உண்மை இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். இப்போ என்னண்டா தாய்லாந்துன்னு சொன்ன உடனே அந்த பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்டை வச்சு தான் யோசிப்பாங்க.
எல்லாருமே அந்த
ஆனால் அது வந்து டென்ட் இடத்துல அப்படி தான் இருக்கு. ஒரு சின்ன நூறு மீட்டரோ இருநூறு மீட்டர் ஸ்ட்ரீட் தான். அதில் தான் அப்படியான நைட் லைஃப் இதுகள் இருக்கும். அது எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்தியாலையும் இருக்குது, இலங்கையிலையும் இருக்கும், எல்லா நாடுகள்லையும் இருக்கும்.
ஆமா.
இது வந்து அது ஒரு கண்டென்ட் வைஸாக தான் நாங்கள் அதை வச்சு கொண்டு அப்படி கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது பார்க்குற வேண்டிய தப்பு தான்.
அது வந்து கூட வந்து அப்படி பாப்புலரான கணக்கான டூரிஸ்ட் வந்து வந்து அதில் எடுத்து போட்டு எடுத்து போட்டு.
ம் அந்த டூரிஸ்ட்டு டூரிஸ்டுகள் வந்தால் கட்டாயம் வந்து அந்த இடங்களுக்கு போவாங்க. ஏன்னாடா அவங்க தேடி வர்ற இடம், அந்த என்ஜாய் ப பண்ணுறது, பார்ட்டி பண்ணுறது அப்படியான இது இல்லை.
ஆ.
அந்த சுற்றுலாத்தலமாக இருக்குது. அதான் மிச்சப்படி சொல்ல போனால் தரமான நாடு.
இன்னொன்று நீங்கள் நோட் பண்ணீங்களான்னு தெரியல, நம்ம போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ம் ம் ஆ அதுதான் அதுதான் அதுதான். முக்கியமாக கடையில் கூட போனால் கூட யாருமே போன் நாங்கள் நாங்களாவே போய் கேட்போமே இதாண்டுவோம் முடியும். அவங்க யாருமே வந்து இழுத்து பிடிச்சி இதை வேணுங்க, இந்த டாக்ஸி இதுக்கு வந்துடுங்க அப்படிலாம் இல்லை.
கரெக்ட். இப்போ நாங்கள் இவ்வளோ வருஷமா இருந்து கற்றுக்கிட்டது நீங்கள் பத்தே நாளில் கற்றுட்டீங்க,
அதுதான் நான்
ஆமா ஆமா.
தெரிஞ்சுக்கிட்டீங்க.
தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லை அதான் நான் நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒரு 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 விஷயங்கள். இப்போ நாங்கள் போய் ஒரு இடத்துல அவங்க வந்து எங்களை வணக்கம் போட்டு கூப்பிடுவாங்க.
ம்.
ம்.
வணக்கம் நன்றி. இப்போ பூச்சிட்டில் போய் சாமான் பண்ணிட்டு வந்தால் வணக்கம் சொல்லி விடுவாங்க.
ம்.
அந்த கலாச்சாரம் அவன் அவங்களோட பண்பு, எங்களோட
கலாச்சாரம் வந்து இங்க நிறைய இருக்கு.
பட் மழை வந்தா அன்னைக்கு கூட பிடிச்சோன்னு
தமிழ் பிடிச்ச அந்த அந்த ஃபுட் சிட்டியில் நாங்கள் மழை வந்து காரக்கம் இறங்க எல்லாரும் வந்து குடையோட வந்தாங்க. அங்கே இருக்கிறவங்க வந்து குடையோட வந்து எல்லாரும் கூட்டிக்கணும் போனாங்க, மழை படக்கூடாது.
ம். ஆ.
பட் அதுல இருந்து விளங்கிச்சு இவங்களோட மனித நேயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு. ஒரு சிலர் பிள்ளையா இருக்கலாம், ஆனா வந்து இவங்களோட கல்ச்சர் இதெல்லாம் நல்லா இருக்குது, அது பிடிச்சிருந்துச்சு.
இதெல்லாம் வெஸ்டர்ன் பக்கம் போயிட்டு இருக்கோம்.
வேஸ்டா போயிட்டாங்க அப்படியான ஒரு ஃபீலிங்கா இருக்கு.
வெஸ்ட் இப்போ இப்போ நீங்கள் தாய்லாந்தில் வந்து எந்தெந்த பிளேஸுக்கெல்லாம் போனீங்க? இப்போ எந்த ஒரு டூரிஸ்ட் வந்தாலும் மெயினாக நம்ம இந்தியாவிலேருந்தோ ஸ்ரீலங்காலேருந்தோ வந்தாங்கன்னா கோ சமித்னு ஒன்று இருக்குது, கோச்சாங்கன்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
கோச்சாங் வந்து பட்டாயாலேருந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி இல்லை பத்து நாள் ஸ்டே பண்ணியிருக்கீங்க.
ம்
தாய் ஃபுட் என்னெல்லாம் ட்ரை பண்ணீங்க?
தாய்.